ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டர் சிவா அவர்கள் நேற்று ஒரு இன்டர்வியூல அஜித் சார் கங்குவா படத்தை பத்தி சொன்னதை சொல்லியிருந்தாரு. அதை கேட்டதும் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அந்த இன்டர்வியூல அவர்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் ஏகே சார் இந்த படத்தை பார்த்தாரா, இல்ல இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாரா, அதை பார்த்துட்டு உங்கள்கிட்ட எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாரு அப்படின்னு கேட்டதுக்கு டைரக்டர் சிவா அவர்கள், இல்ல அஜித் சார் இன்னும் படம் பார்க்கல, பட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் ரிலீஸ் ஆனப்ப ஃபர்ஸ்ட் காலே அஜித் சார் கிட்ட தான் எனக்கு வந்தது. சூப்பரா இருக்கு சிவா, நான் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற மாதிரி எனக்கு செமையான வாழ்த்துக்கள் சொன்னாரு. அண்ட் அதுக்கப்புறம் இன்னும் தல அஜித் சார் கிட்ட நாங்க இன்னும் படத்தை போட்டு காமிக்கல, சீக்கிரமே அஜித் சார்கிட்ட நாங்க படத்தை காமிப்போம் அப்படின்ற மாதிரி சிவா அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ட் அஜித் சார் தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஊக்குவித்தது. சிவா உங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்கு, நீங்க கண்டிப்பா இன்னும் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுக்கணும், தமிழ் இண்டஸ்ட்ரி மொத்தமும் உங்களை திரும்பி பார்க்கணும், நீங்க ஒரு டிஃப்ரெண்ட் ஜேனர்ல ஒரு படம் எடுங்க அப்படின்னு அஜித் சார் தான் சிவா கிட்ட செமையா மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் உருவாகின படம் தான் இந்த கங்குவா படம். சூர்யா அவர்கள்ட்ட இந்த கங்குவா படத்தோட கதை சொல்லும்போது சூர்யா அவர்களுக்கும் அது டபுள் ஓகேவா இருந்திருக்கு. அண்ட் நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்துக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஆல்சோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்து மேல நிறைய எதிர்பார்ப்புகள் காத்திருக்கு. கண்டிப்பா சிவா அவர்கள் வெற்றி அடைவாரு அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. சிவா அவர்கள் இதற்கு முன்னாடி எடுத்த எல்லா படமும் ஆக்ஷன் அண்ட் ஃபேமிலி சென்டிமெண்ட் தான். பட் இந்த படம் ரொம்ப டிஃபரெண்ட் ஜேனரா இருக்கு. ஒரு பீரியாடிக் பேண்டமிக் பிலிமா எடுத்திருக்காரு. பட் இந்த படத்துலயும் சென்டிமெண்ட் அதிகமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கங்குவா படத்தோட கிளிம்ஸை பார்த்துட்டு நம்ம தல அஜித் சார் சிவா அவர்களுக்கு செமையான வாழ்த்துக்கள் கொடுத்திருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.